Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நான் இங்கே சூப்பராக இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்னடா இப்படி உட்காந்துருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ நம்மளோட வீடியோக்கு நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்க. அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியல, ஜஸ்ட் லைக் மட்டும் பண்ணி. ஆனால் நீங்கள் போடுற கமெண்ட் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ரிப்ளை கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் பிளான். அது இன்னைக்கு எக்ஸிக்யூட் ஆக போதே. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறதே அந்த வீடியோ தான். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ பாருங்க. நீங்கள் போட்ட கமெண்ட்டுக்கும் ரிப்ளை கொடுக்குறேன். இப்போ ரீசெண்டாக நான் போட்ட ஒரு ஷார்ட்ஸுக்கு வந்த கமெண்ட் என்ன அப்படின்னா, bro either do Umrah or do vlog, please don't both bypasses the whole process to going to Umrah. Yeah right. நான் போட்ட இந்த ஷார்ட்ஸுக்கு நிறைய கமெண்ட், நீங்கள் vlog பண்ணுறதுக்கு போனீங்களா இல்லை உமரா செய்ய போனீங்களா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் உமரா போகும் பொழுதும் சரி, அங்கே போன பிறகும் சரி, நான் vlog பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. நான் போகும் பொழுது எடுத்திருப்பேன் வீடியோ. அது எதுக்காக அதை போட்டேன்னா, குவைத்ல இருந்து இப்படி தான் இருக்கும் உமரா செய்ய போகிறது, இப்படியெல்லாம் ப்ராசஸ் இருக்குது, ஈஸியாக உமரா செய்ய முடியும் அப்படிங்கிறது. நான் போய் உமரா செஞ்சதை நான் வீடியோ எடுக்கவே இல்லை. நான் செகண்ட் நாள் உமரா செய்ய போகும்பொழுது தான் வீடியோஸ் கொஞ்சமாக கிளிக், அதாவது உமரா செய்ய போகும்போது வெளியே தான் எடுத்தேனே தவிர உள்ளே போயிட்டு நான் வீடியோ எடுக்கவே இல்லை. சும்மா எடுத்து ஆட் பண்ணியிருப்பேன். ஏன்னா வீடியோலையாச்சும் அவங்களுக்கு அந்த காபாவை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் தான், வேற எதுவுமே கிடையாது. மெயினாக நான் உமரா போனதை விளாகா போட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் உமரா செய்ய போவாங்க, போவாங்கன்னு இல்லை போனாங்க. ஸோ போயிட்டு வந்து என்கிட்டயும் சொன்னாங்க, போகும்பொழுது என்கிட்ட சொன்னாங்க, உங்கள் வீடியோ பார்த்து தான் ப்ரோ நான் போகிறேனே, இப்படி ஒரு ப்ராசஸ் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது, இப்போ தான் தெரியும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி வீடியோ போடும்பொழுது இதை பார்த்து ஒருத்தவங்க போகிறாங்க அப்படிங்கும் பொழுது அது எனக்கு தான் நன்மை. அந்த ஒரு ரீசனுக்கு தான் போட்டேனே தவிர இதனால நிறைய வியூஸும் நிறைய காசும் வந்துடும் அப்படிங்கிற நோக்கம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டு நான் சாப்பா சாப்பிட்ற வீடியோ போட்டோம்னா நிறைய பேர் வந்து அங்கே போய் ஃபுட் பிளாக் பண்ணுறியாங்கிற மாதிரி கேட்டாங்க. பட் அது வந்து not a food vlog. நான் உம்ரா முடிச்சுட்டு நைட்டே டைமில் இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்து சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் டைம் நீங்களே போறீங்கனாலும் உங்களுக்கு இந்த இடத்துல வீடியோ பார்த்துருக்கோமே இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக அந்த இடத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் வெளியே வருவீங்க. ஸோ ஒரு ஒரு இடத்தையும் போய் தேட மாட்டீங்க. இந்த ஒரு நோக்கம் தான், வேற எந்த ரீசனும் கிடையாது. நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களோ புரிஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ, உங்கள் சேனலுக்கு video editor or thumbnail editor hire பண்ணுறீங்களா ப்ரோ? ப்ரோ இதுவரையிலும் என் சேனலுக்கு அந்த மாதிரி நான் ஹையர் பண்ணது கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து அவ்வளோ பெரிய சேனல்லாம் கிடையாது. நானே எடிட் பண்ணிப்பேன், நானே தமிழ் டிசைன் பண்ணிப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் ஆறு வருஷம் ஒரு ஸ்டூடியோ ஃபீல்டில் ஒர்க் பண்ணனால எனக்கு எடிட்டிங் இதெல்லாம் தெரியும். ஸோ பெரிய கஷ்டம் கிடையாது, எடிட்டிங் ரொம்ப ஈஸி. நான் உட்காந்தேன் அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் அப்படிதான் என்னோட vlog edit பண்ணி முடிக்கிறதுக்கு. ஸோ முடிச்சு தமிழுமே டிசைன் பண்ணி முடிச்சிருவேன். எடிட்டிங் ஈஸியான்னு கேட்டால் ஈஸி தான். ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போக போக அப்படியே ஈஸி. நம்ம மைண்டில் என்ன இருக்கோ அதுதான் வரப்போகுது. அந்த மாதிரிங்கிறனால எனக்கு பெரிய பெருசாக இல்லை எடிட்டிங். ஸோ என்னோட இன்ஷால்லா போக போக நம்மளோட சேனல் வந்து நல்லா அப்கிரேட் ஆகி எடிட்டர்லாம் ஹையர் பண்ணேன் அப்படின்னா அப்புறம் உங்களை நோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுறேன். உஸ்மான், கிளாக் டவரில் சமைக்க முடியாது, அதனால் வெளியிருந்து சமைத்து தான் எடுத்து வருவார்கள். எந்த கடையில் சமைக்கிறார்களோ அந்த கடையில் நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் போனீங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரெண்டு தான் உஸ்மான் ப்ரோ கமெண்ட் போட்டிருக்காப்புல, ஃபாலோ பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. வீடியோ கண்டென்ட்டுக்காக உமரா ஹஜ்ஜி போறீங்களடா டே, நியத்தே சரியில்லை.
நியத்து வச்சுட்டு போனவங்களுக்கு தான் தெரியும் எந்த நியத்தோட உமரா செய்ய போகணும் அப்படிங்கிறது. நான் தான் சொன்னேன் இல்லையா, நிறைய பேர் நான் உமரா போய் வீடியோ போட்டதை வந்து இந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. பட் அந்த அர்த்தம்லாம் கிடையாது. நீங்கள் எப்படி நினச்சிக்கிட்டீங்கிறத இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதையும் ஒரு வீடியோவாக முழுசாக போட்டுருவோம். அதுமாரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அங்கே வந்து ஷவர்மா ட்ரை பண்ணுங்கள் நல்லாயிருக்கும், அல்பேக்குக்கு போங்க இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நான் தான் சொன்னேன் இல்லையா, அங்கே போய் சாப்பிட்றதுக்காக நான் போகல, இருந்த இடத்துல என்ன இருந்துச்சோ அதை சாப்பிட்டு தான் நான் ஒரு வீடியோவே போட்டேன். என்ன எல்லா கமெண்ட்டும் அதை பற்றியே வருது. என்னப்பா நெஸ்டோக்கும் நீ தான் பேசுகிற, பி டு பிக்கும் நீ தான் பேசுகிற. ஸோ நம்ம இங்கே கண்டென்ட் கிரியேட்டராக வந்துட்டோம் அப்படிங்கும் பொழுது நிறைய பேர் ப்ரொமோஷனுக்கும் கூப்பிட்றாங்க. எல்லா ப்ரொமோஷனுக்கும் என்னால் போக முடியுதான்னா இல்லை. ஸோ நான் வர நூறு ப்ரொமோஷனில் ஒன்றை தான் சூஸ் பண்ணி போகிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு டைம் கிடையாது. நான் வந்தது என்னோட டியூட்டியை பார்க்க. இந்த வீடியோ வந்து அடிஷ்னல், எனக்கு பிடிக்குங்கிற ஒரே ரீசனுக்காக தான் நான் பண்ணுறேன். ஸோ இதில் போயிட்டு என் டியூட்டி டைமில் ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இருந்தேன் அப்படின்னா எனக்கு இங்கே டியூட்டி பாதிக்கும், சம்பளம் கிடைக்காது. ஸோ ப்ரொமோஷன் அப்படின்னா பெருசாக கிடைச்சிரும் அப்படின்னா அதுவும் கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம வேலையை பார்ப்போம். அடிஷ்னலாக இருக்கிற டைமில் ப்ரொமோஷன் ஒரு ஹெல்ப் மாதிரி தான் அவங்களோட பிஸ்னஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் Nesto and B to B. நெஸ்டோக்கு வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ரொம்ப மாசமாக கிட்டத்தட்ட நான் என்னோட சேனல் நான் குவைத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்லா இம்ப்ரூவ் ஆக போனதுலேருந்து என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ அவரை மீட் பண்ணுறதுக்காக போனேன். அப்படியே நெஸ்டோவில் ஒரு விளாக். பி டு பி என்னோட ஃப்ரெண்டு, அவரோட ஃப்ரெண்டு கடை. ஸோ அதனால் அவர் வந்து நீங்கள் பண்ணி கொடுங்க ப்ரோ, ஸோ இதனால் பார்க்குறவங்களுக்கும் அண்ட் then இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் பண்ணுற ப்ரொமோஷன்லாம் இந்த வீடியோ பார்க்குற என்னோட சப்ஸ்கிரைபர் அண்ட் ஃபாலோவர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி மட்டும்தான் பண்ணுவேன். இப்போ பி டு பி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நிறைய ஃபுட் ஹோல்சேலில் கிடைக்கிது, ரேட் கம்மியாக இருக்குது. ஆக்சுவலாக நானே அந்த ஷூட் முடிச்சுட்டு வரும்பொழுது நிறைய ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்தேன். நான் போய் ஒரு இடத்துல ப்ரொமோஷன் பண்ணுறேன் அப்படின்னா அது என்னோட ஃபாலோவர் சப்ஸ்கிரைபருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்ப்பேன். ஸோ இருந்தால் மட்டும்தான் அதை ப்ரொமோஷனே நான் பண்ணுவேன். Bro mobile shop number bro. Okay, என்னோட மொபைல் ஷாப்போட நம்பரை நான் கீழே போடுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, ஸோ கடைக்கு எப்படி வருது ப்ரோ, உங்கள் கடைக்கு எந்த மாதிரிலாம் வரலாம், என்ன வழி இருக்குன்னு. அட்ரஸ் அண்டு என்னோட ஷாப்போட மொபைல் நம்பரை நான் கீழே போடுறேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கால் பண்ணும்பொழுது கடையில் யார் இருக்காங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபோன் எடுப்பாங்க. எல்லா டைமும் நான் எடுக்க மாட்டேன். ஸோ கடையில் இருக்கிறவங்க ஃபோன் எடுப்பாங்க, அரபி தெரியுறவங்க அரபி பேசுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எந்த டைமில் நான் இருப்பேன்னு கேட்டுட்டு அந்த டைமில் கால் பண்ணுங்கள். மார்னிங் நைன்லேருந்து நைட்டு செவன் வரைக்கும் நான் இருப்பேன். அந்த டைமுக்குள்ளே கால் பண்ணிங்கன்னா நான் எடுப்பேன். ஃபேவரேட் சீன் ஃபுட் பிளாக் போடுங்க ப்ரோ, அது நல்லா இருக்குது ப்ரோ. கரெக்டு தான், ஃபுட்டு விளாக் போடுறது நல்லா தான் இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு ஒரு டைம் நம்ம போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிடும் பொழுதும் மணி ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம அதே மாதிரி போய் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறனால எல்லா ஃபுட்டையும் ட்ரை பண்ணுமா இருக்குது, அதுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகுது. அதனால தான் நான் ஃபுட் பிளாக் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய உடம்பையும் பார்க்கணும் வெளியே போய் சாப்பிட்றனால, அந்த ஒரு ரீசன் தான். இருந்தாலும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம மக்கள் இங்கே இருக்கிறவங்க தமிழ் ஹோட்டல் தான் லைக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் எங்கெல்லாம் தமிழ் ஆள் இருக்கிற ஹோட்டல்ஸ் அண்ட் then நமக்கு பிடிச்ச மாதிரியான ஃபுட் நல்லா இருக்கோ அங்கெல்லாம் போய் பண்ணுறேன். ஸோ நான் போகிறேன் அப்படின்னா வீடியோ எடுக்கிறேன்னு எனக்கு ஃபுட்டை சூப்பர் சூப்பராக கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க.
அதே டைம் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போகும்பொழுது அந்த இடத்துல ஃபுட் நல்லா இல்லை அப்படின்னா உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ நான் போய் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்னா நான் போய் வீடியோ எடுப்பேங்கிறனால எனக்கு நல்லா கொடுத்துட்றாங்க. அப்போ நான் சாப்பிடும்பொழுது நல்லா இருக்குது, நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இதே நீங்கள் போய் சாப்பிடும்போது நல்லா இல்லை அப்படின்னா நான் என்னங்க பண்ண முடியும்? அதை உங்களோட கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் போட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு போய் சேரும். அடுத்து பார்க்குற ஃபாலோவர்ஸுக்கும் அது தெரியும். இந்த கமெண்ட்டும் அந்த வீடியோக்கு வந்தது தான். அஸ்ஸலாமு அலைக்கும், உமரா பட்ஜெட் கிளாஸில் போயிட்டு வர எவ்வளோ ஆகும் பையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக உமரா போகிற டீட்டெயிலும் இந்த வீடியோலேயே சொல்கிறேன். குவைத்திலேருந்து உமரா போகணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆறு நாள் ஒன்று இருக்குது, பதினோரு நாள் ஒன்று இருக்குது. இந்த ட்ராவல்ஸ் அந்த ட்ராவல்ஸ்னு சொல்ல எல்லா ட்ராவல்ஸ்லையுமே உமரா கூட்டிகிட்டு போகிறாங்க. சில தமிழ் ட்ராவல்ஸ் நிறைய இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சுப்ரீம், டிவிஎஸ், ஸோ இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இதிலலாம் போனீங்கன்னா நம்ம கூட வரவங்க எல்லாருமே தமிழ் பீப்புளாக இருப்பாங்க. ஸோ அவங்க கூட அப்படியே ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்னா நம்ம கூட ஒரு துணைக்காகவும் அவங்க இருப்பாங்க. இதில் ஆறு நாள் போகிறீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக எண்பதுலேருந்து தொண்ணூறு தினாரு. ஃபஸ்ட்டு டிக்கெட்டு, டிக்கெட் மீன்ஸ் பஸ்ஸில் போகிறனால பஸ்ஸுக்கு டிரான்ஸ்போர்ட் அவங்க பார்த்துப்பாங்க. அண்ட் then அதுக்கப்புறமா விசா. விசா வந்து மல்டி என்ட்ரி விசா தான் எல்லா ட்ராவல்ஸ்லையுமே அடிச்சு கொடுப்பாங்க. இந்த விசா வந்து ஒன் இயர் வேலிடிட்டி இருக்கும். அந்த ஒன் இயர்க்குள்ளே நம்ம மூணு மாதம் அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று அதில் கிடைக்கும். அதுக்கப்புறமா நமக்கு ரூம், இந்த ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இதே நீங்கள் மல்டி என்ட்ரி விசா ஒன்ஸ் ஒரு தடவை உமரா போயிட்டீங்க, உங்களுக்கு விசா இருக்குன்னா கொஞ்சம் காசு கம்மியாகும். அதுக்கப்புறமா நம்ம உமரா அங்கே போயிட்டோம் அப்படின்னா அங்கே போயிட்டு நமக்கு ஃபுட்டு, நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதுலேருந்து எண்பது, எண்பதுலாம் நூறு தினார் நமக்கு செலவுக்கு வரும். இது மட்டும் தான். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக செலவு பண்ணாங்க. நாற்பது தினாரே போதுண்டா அப்படின்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் அதிகமாக வீட்டுக்கு நிறைய திங்ஸ் வாங்கினா எண்பது தினார் செலவானுச்சு. இல்லை நீங்கள் இன்னும் அதிகமாக வாங்குறீங்கன்னா நூறு தினார் செலவாகும். இவ்வளோ தான். இதில் ஒரு எண்பது, இதில் ஒரு எண்பது, எண்பது எண்பது நூற்றி அறுபது தினார். இந்த நூற்றி அறுபது தினாரில் உங்களோட உமராவை சூப்பராக பண்ணிட்டு வந்துடலாம். இதே பதினோரு நாள் போகிறீங்க அப்படின்னா நூற்றி பத்து தினார் இந்த டிரான்ஸ்போர்ட்டு, விசா, ரூம் இதுக்கு வந்துடும். அண்ட் then செலவுக்கு எண்பது தினாரோட கொஞ்சம் கூட வரும். ஏன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா நாள் தங்குறனால. என்னோட சஜஷன் என்ன அப்படின்னா பத்து நாள் போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா எல்லா இடத்தையும் இருந்து நிதானமாக பார்த்துட்டு வர முடியும். நீங்கள் ஆறு நாள் போனீங்கன்னா ரொம்ப அறக்க பறக்க போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஸோ நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு லீவு கிடச்சா பத்து நாள் போயிட்டு வாங்க, பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சாகுல்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா, நான் குவைத்துக்கு ஸ்டாம்பிங் ப்ராசஸ் போட்டு இருக்கேன். மேக்ஸிமம் எத்தனை நாளில் வரும் சொல்லுங்கள் கொஞ்சம், கம்பெனி விசா. பட் ஆனால் அதுக்கு ரிப்ளைஸ் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸே கொடுத்துட்டாங்க. நானும் அதையும் பார்த்துட்டேன். அதனால தான் நான் ரிப்ளை பண்ணல. ஸோ ஸ்டாம்பிங் எத்தனை நாளைக்குள்ளே வரும் அப்படின்னா முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நம்ம இந்தியாவோட ஸ்டாம்பிங் வந்துடும். சம்டைம்ஸ் அது கம்மியாக கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அங்கே இருக்கிற ப்ராசஸை பொறுத்து. I don't have job, can you give any job opportunity please? இந்த கமெண்ட்டு நிறைய இருக்குது. எனக்கு ஜாப் வேணும், இந்த வேலை எனக்கு தெரியும், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், ஜாப் வேணும் ஜாப் வேணும் ஜாப் வேணும் அப்படின்னு. எனக்கு ஜாபை பற்றி எதுவுமே தெரியாதுங்க.
நீங்கள் குவைத்துக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஜாப் சர்ச் பண்ணுறதுக்கு நிறைய வெப்சைட் இருக்குது. வெப்சைட் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜாப் ஹியரிங் சொல்லிட்டு நிறைய இருக்குது. அதில் மூலியமாக இங்கே உள்ளுக்குள்ளே நம்ம வேலை தேடிக்கலாம். புது விசா தரது அப்படிங்கிறது ரொம்ப ரேரு. ஸோ அது கிடச்சா, அதுக்கான டீட்டெயில் கிடச்சா நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு இந்த மாதிரி ஒரு ஏஜென்ட்டாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஒரு கம்பெனி இருக்குது, ஸோ இதுக்கு ஆள் எடுக்கிறாங்க வெளியே இருந்து அப்படிங்கும் பொழுது நான் போடுவேன். இப்போ ரீசெண்டாக நர்ஸ் வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதுக்கு போட்டிருக்கேன். இந்த மாதிரி எந்த விதமான ஜாப் அப்டேட்ஸ் எனக்கு தெரிஞ்சாலும் நான் கண்டிப்பாக என்னோடய பேஜில் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஆக்சுவலாக அந்த பேஜ் நடத்துறது நான் வந்து யூடியூப்லேருந்து இன்கம் வருது அந்த ஒரு ரீசன் கிடையவே கிடையாது. அப்படியே இருந்துச்சுன்னா டெய்லி ஒரு வீடியோ எதையாச்சும் ஒன்று போட்டுட்டு உட்காந்துருப்பேன். எனக்கு என்னோடய ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கொடுக்கணும். இந்த ஒரே நோக்கத்தில் தான் நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோனால என்னோடய ஃபாலோவர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுலேருந்து எனக்கு காசு வரதெல்லாம் அப்புறங்க. நான்லாம் ரெண்டு வருஷமாக வீடியோ போட்டு இப்போ ரீசெண்டாக தான் எனக்கு காசுங்கிறதே வந்துச்சு. அதுக்கப்புறமா ஆகா காசு வந்துட்டேன்னு சொல்லிட்டு நான் இருக்கிற கண்டென்ட்லாம் போட்டேன் அப்படின்னா அது வெறும் காசுக்காக பண்ணுற மாதிரி ஆகிடும். இது நான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் பண்ணுறேன். அதை காசுக்காக பண்ணோன்னா அதோட அர்த்தம் வேறு. அதேமாதிரி ரீசெண்டாக வந்த நிறைய கமெண்ட்ஸ் எப்படி தெரியுமா? ஆக்சுவலாக கேயூடபிள்யூஏஐடி குவைத், நம்ம நார்மலாக பேசும்பொழுது குவைத் அப்படி தான் சொல்லுவோம். இது இதை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. நம்ம பேசுகிற ஸ்லாங்கில் தான் பேசுவோம் ஒரு இடத்துல. அவங்கள்ட்ட போய் குவைத் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டான ப்ரொனவுன்சேஷனில் சொல்ல மாட்டோம். எழுதும் போது தான் கரெக்டாக எழுதுவோம். இந்த மாதிரி வீடியோவில் ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு கேட்குறாங்க. நான் ட்ரை பண்ணுறேன். பட் அப்படி போகும்பொழுது நம்ம அடுத்த இது பேசுகிறதுக்கான ஃப்ளூவெண்ட் வர மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக உமரா போயிருந்தேன். உமரா அதுக்கு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா உமரா அப்படி தான் சொல்லுவாங்க. பட் நம்ம உமரா உம்ரா அப்படி தான் சொல்லுவோம் எல்லாரும். ஸோ அதுக்குமே போட்டிருந்தாங்க, அது வந்து உம்ரா உமரா இல்லை. அதேமாதிரி சவுதி ஃபுட்டு மதுகூத் அப்படின்னு போட்டிருந்தேன். ஆக்சுவலாக சவுதியோட டிஷ்ஷோட நேம் அது மதுகூத். அவங்க சொல்கிறாங்க அது மதுகூத் இல்லை மஜ்பூஸ் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நிறைய இருக்குது இந்த மாதிரி. அவங்க தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பேசுகிற நம்மளேங்க பேசுகிற நம்மளே குவைத்துன்னு தான் சொல்லுவோம். குவைத் அப்படின்லாம் சொல்கிறது ரொம்ப ரேர். நீங்களே ப்ரொனன்சியேஷன் பண்ணி பாருங்க உங்களுக்கு எப்படி வருதுன்னு. ப்ரோ ஜஹராவில் உள்ள ஸ்ட்ரீட்டில் விலாக் போடுங்க ப்ரோ. ஜஹராவில் உள்ள ஸ்ட்ரீட்லலாம் விலாக் போட முடியுமானே தெரில ப்ரோ. ஆக்சுவலாக குவைத் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டாக இருக்கும், நம்ம ஊர் மாதிரி இருக்காது. ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு அந்த ஸ்ட்ரீட் நேமு வீட் நம்பரு ஸோ இப்படி கொடுத்துருவாங்க. நம்ம அதை தேடி பிடிச்சி போகிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். இங்கே அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா நசீம், அதாவது ஜஹரா என்னோட ஏரியா. ஸோ அந்த ஜஹராங்கிற ஏரியாவில் நசீம்னு ஒரு ஒரு மந்தகா. ஸோ அந்த மந்தகா உள்ளார block one, block two, block three, block four அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் street one, street two, street three, street ஃபோர்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான். இப்போது அட்ரஸ் சொல்கிறவங்க Jahra Naseem block one street five அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அங்கே கரெக்டாக அந்த ரோட்லலாம் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் ஒரு ஃபுல் வீடியோவாக நான் போடுறேன், நீங்களே பாருங்கள். எக்ஸ்பிளைன் பண்ணி ஈஸியாக இங்கே ஒரு லொக்கேஷனுக்கு போயிட முடியும். ஸோ ஜஹரால ஸ்ட்ரீட் விலாக்லாம் போட்டால் அந்த கொய்த்திலாம் அக்செப்ட் பண்ணுறாங்களா என்னங்கிறது தெரில. சில பேர் ஓகே, சில பேர் not okay. Try பண்ணி பார்ப்போமே. Hey Anna, nice vlog. Just a question for mid range price Kuwait, which iPhone with two fifty five hundred G B we can get for vlogging? சிலது சொல்கிறாங்க, இல்லைனா நத்திங் ஃபோன் நல்லா இருக்கும் அண்ணா. ஆக்சுவலாக நான் நத்திங் ஃபோன் யூஸ் பண்ணது கிடையாது. ஐஃபோன் குவைத்தில் மிட் ரேஞ்ச், அதாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கணும் அப்படின்னா ஹண்ட்ரட் கேடி, நம்ம ஊர் காசுக்கு ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நல்ல ஃபோன் வாங்கலாம். அதாவது ஐஃபோன் டுவெல் எடுக்கலாம், ஐஃபோன் தேர்ட்டீன் சம்டைம்ஸ் கிடைக்கும், iPhone eleven pro max, iPhone eleven இதெல்லாம் கிடைக்கும். ஐஃபோன் டுவெல் ப்ரோ மேக்ஸும் சம்டைம்ஸில் கிடைக்கும். நத்திங் ஃபோன் நான் யூஸ் பண்ணதில்லை, எனக்கும் தெரியல. ஏன்னா என்னோடய மார்க்கெட் ஃபுல்லாகவே ஐஃபோன் அண்ட் சாம்சங், இது ரெண்டே ரெண்டு தான். ப்ரோ நீங்கள் வாங்கினது கேமரா பேக்கு, கோம்போ பேக் இல்லை, மொபைல் பேக் வாங்குங்க இருக்கும். கோம்போ பேக்கு கேமரா மொபைல் யூஸ் பண்ணுற முடியாது, மொபைல் பேக்கில் மொபைல் மட்டும் யூஸ் பண்ண முடியும். கரெக்டு தான் ப்ரோ. நான் தான் ஆக்சுவலாக அந்த இடத்துல போயிட்டு அந்த இடத்த விளாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக மைக்கு வாங்கினதா சொல்லிட்டு அன்பாக்சிங் வீடியோ போட்டிருப்பேன். கடைசியாக அது பிரிக்கும் பொழுது இது ஃபோனு கனெக்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் மாட்டி முழிச்சிருந்திருப்பேன். அந்த வீடியோக்கு கமெண்ட் வந்திருக்கு. கரெக்டு தான் அவங்க சொல்கிறதும். ஆக்சுவலாக ஃபால்ட்டு ஏன் மேலே. அந்த மைக்கு எப்படி தான் நான் கரெக்ஷன் பண்ணினேன் அப்படின்னா, குவைத் பொறுத்த வரைக்குமே ஃபோர்டீன் டேஸில் நம்ம வாங்குற ப்ராடக்ட்டை ரிட்டர்ன் பண்ண முடியும். அன்பாக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பண்ணுவாங்களான்னு கேட்டால் டவுட்டு தான். நான் ரீசெண்டாக என்னோட ரூமுக்கு மிக்சி வாங்கிட்டு வந்தேன். வாங்கும்பொழுது என்ன சொன்னாங்கன்னா, ஃபோர்டீன் டேஸில் இந்த மிக்சி உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் மாற்றிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ இதுவும் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு விளாக்லாம் பண்ணிவிட்டு ரிட்டன் அவங்ககிட்டயே ஃபோன் பண்ணி பேசி நான் தப்பாக வாங்கிட்டு போயிட்டேன், நீங்களுமே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லைன்னு சொல்லி அவங்கள்ட்ட டிமாண்ட் பண்ணோடனே அவங்கள்ட்ட நான் வவுச்சர் போட்டு கேட்டேன். அந்த அமௌண்ட்டுக்கு வவுச்சர் போட்டு கொடுங்க, நெக்ஸ்ட் டைம் மைக் வந்த பிறகு வாங்கிக்கிறேன்னு அவங்க எனக்கு கேஷாகவே கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த கேஷ் வச்சு நான் வந்து அடுத்த ஒரு டூ வீக்ஸில் நான் மொபைல் கனெக்ட் பண்ணுற மாதிரி மைக் வாங்கிட்டேன். அதை வீடியோ போடலை, ஏன்னா இந்த மைக் பற்றி எல்லாருக்குமே தெரியுங்கிறனால. வேணும்னா கேளுங்க, நான் எப்படி இருக்குது அப்படிங்கிற என்னோடய பர்சனல் சஜஷனை நான் ஒரு வீடியோவாக போடுறேன். தலைவா குவைத்தில் அல்பேக்குன்னு ஒரு சவுதி கடை திறந்துருக்காங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக போயிடுவோன்னு நானும் இருந்தேன். ஸோ அதே மாதிரியே போய் சாப்பிட்டு வீடியோஸ் போட்டிருந்தேன். அது ஆக்சுவலாக எங்கே திறந்துருக்காங்க நிறைய பேர் லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க. குவைத்தில் அவென்யூஸ் மால் தெரியும், வேர்ல்டுலேயே செகண்ட் பிக்கஸ்ட் மால் அதுதான். ஸோ அந்த மாலுக்குள்ளார ஃபுட் கோர்ட்டில் தான் அல்பேக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பிரான்ச்சு ஜஹரா, அதாவது என்னோட ஏரியாவில் கசரியாங்கிற ஒரு இடத்துல ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அது ஓப்பன் பண்ணும்பொழுது அதோட வீடியோவை நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். I am a big fan for you bro. உங்கள் சேனல் ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணுறேன். ஒரு ஹாய் சொல்லுங்கள் ப்ரோ. உங்கள் வீடியோ செம, favourite scene. Hi bro. So இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கமெண்ட்டு தான் நம்மளை வந்து பெரிய சக்ஸஸ்க்கு கொண்டு போவோம். செம்ம பூஸ்ட்டாக இருக்கும். உண்மையாக அந்த கமெண்ட் எனக்கு பார்த்த உடனே செம்ம ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ நம்மளை ரசிச்சிருப்பாங்க, எவ்வளோ நம்மளை பிடிச்சி பண்ணுறாங்க, ஒரு ரிப்ளை பண்ணுறாங்க, ஒரு கமெண்ட் பண்ணுறாங்கங்கிறது தான். Hats off bro.
கண்டிப்பாக இந்த மாதிரியான என்னோட ஒரிஜினல் சப்ஸ்கிரைபர்லாம் நான் வந்து நேரில் மீட் பண்ணணுன்னு இருக்கேன். அதெல்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும்னு தெரில. இங்கே என் ஃப்ரெண்ட்ஸே போய் மீட் பண்ண முடியாத அளவில் உட்காந்துருக்கேன். எப்படி நான் போய் பாக்கி எல்லாரையும் மீட் பண்ண போகிறேன்னு தெரில. ஸோ இங்கே நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர் குவைத்தில் இருக்காங்க. எனக்கு இடையில ஒரு ரீசெண்டாக தோணுனது என்னென்னா, எங்கேயாச்சும் நம்ம எல்லாருமே சேர்ந்து போய் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு, ஸோ ஒரு தமிழ் கம்யூனிட்டியாக அதுதான் சூப்பராக இருக்கும். இது வந்து துபாய், கத்தார், சவுதியிலலாம் நடக்குது. பட் குவைத்தில் பாசிபிளே இல்லைங்க. ஏன்னா எந்த வெள்ளிக்கிழமை யாருக்கு லீவ் கொடுக்குறாங்க, அதே வியாழக்கிழமை நைட்டு தான் கன்ஃபார்மே ஆகுது. இந்த நிலமையில எப்படி நம்ம முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ண முடியும் சொல்லுங்கள்? குவைத்தில் இருந்து எந்த சிம் கார்டு ஓகே உமரா செய்ய ரீசார்ஜ் பண்ண அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நான் உமரா போகும்பொழுது ஆக்சுவலாக நான் உமரா போகும்பொழுது சவுதி பார்டர்லேயே குவைத்தோட சிம்மோட டவர் கட் ஆகிடுச்சு எல்லாருக்குமே. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னோட எஸ்டிசி, அதாவது விவா அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போ புது நேமு எஸ்டிசி, இந்த சிம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி உள்ளே போனோன்னா அதில் ரோமிங்னு இருக்குது. அதில் சவுதி ரோமிங்னு ஒன்று இருக்கும். அது ஏழு தினார் எட்டு தினார் சம்திங் எனக்கு காட்டுனுச்சு. அதை நான் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஏழு நாளைக்கு ஒரு நாளைக்கு மூணு ஜிபி கொடுப்பாங்க. நமக்கு இந்த பார்டர்லேருந்து நெட் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். குவைத்துக்கும் நார்மல் கால் வரும், சவுதிக்கும் நார்மல் கால் வரும். நார்மல் காலும் வேலை செய்யும். நார்மலாக நம்ம எப்படி சிம் வச்சிருக்கோமோ அந்த மாதிரியே வச்சுக்கலாம். எனக்கு இந்த மூணு ஜிபி போதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுவே அதிகம் என்னை பொறுத்தவரைக்கும். ஏன்னா அங்கே போய் நான் ஃபோனில் அவ்வளோ யூஸ் பண்ணவே இல்லைல்ல. ஸோ அதனால் அதுவே போதுங்கிற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து சவுதியில் போய் சிம் வாங்கிக்கலாம்னு இருப்பாங்க. ஆனால் நம்ம இங்கே பார்டர்லேருந்து சவுதி ரீச் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஹாஃப் டே ஆகும். அந்த ஹாஃப் டே நம்மள்ட்ட ஃபோன் இல்லாமல் இருப்போம், வீட்டுக்கு ஃபோன் பேச முடியாத சுச்சுவேஷனில் இருப்போம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொன்னாங்க இதெல்லாம் ஏன்டா போட்டு வந்த அப்படின்ட்டு. எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒர்த்து. ஏன் அப்படின்னா டிரைவரே ரூட்டு மாற்றி விட்டுட்டாங்க, வழி தெரில ப்ரோ, நெட்டு வேணும் ரொம்ப கதறும் பொழுது என்னோட நெட்டு தான் யூஸ் ஆகுனுச்சு. அதை பொறுத்தவரையிலையும் எனக்கு ஒர்த்து. ஸோ நீங்களும் போகிறீங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோ. நிசார் அஹ்மத்னு சொல்லிட்டு உங்களுடைய உமரா பயணம் அருமையாக சொன்னீங்க, சூப்பர். நானும் இன்ஷால்லா அஞ்சாம் மாதம் அஞ்சாம் அஞ்சாம் மாதம் போகணும்னு நியத்து வச்சுருக்கிறேன், துவா செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம நிசார் ப்ரோக்காக எல்லாரும் துவா செய்யுங்க, உமரா போகணும் அப்படிங்கிறது. ஸோ நிசார் ப்ரோ மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் இந்த நியத்து வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. ஸோ என் வீடியோ பார்த்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணி சூப்பராக இருந்துச்சுங்கிறாரு. ஸோ அவருக்கு அந்த இடத்தெல்லாம் காட்டியிருக்கும் பொழுது, ஆக இது இந்த வீடியோவில் பார்த்தோம் இதெல்லாம் இந்த இடத்துல இருக்குன்னு தெரியுங்கிறனால தான் அந்த வீடியோ போட்டேங்க. தாஜுத்தீன் அண்ணா நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ஒரு வீடியோ பண்ணியிருந்தீங்க, நம்ம ஃப்ரான்ஸில் இருந்து இந்தியாவுக்கு ஜிபே பண்ணுறது எப்படி? நான் ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நன்றி. எப்பா ஃப்ரான்ஸ் வரைக்கும் வேலை செஞ்சுருக்குங்க நம்மளோட ஐடியா. ஸோ பரவாயில்ல, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் நம்ம நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போய் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா சந்தோஷம், அதை விட வேறு எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி இனிமேல் நம்மளோட வீடியோஸ்க்கு வர கமெண்ட்டை வீக்லி ஒன் டைம் இந்த மாதிரி உட்காந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கான ரிப்ளையுமே நான் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் then என்னோட எந்த வீடியோ பார்த்தாலும் உங்களோட கருத்து திட்டணும்னு நினைக்கிறீங்களா திட்டுங்க, உங்கள் அண்ணன் தம்பியாக நினச்சி என்ன திட்டுங்க, நண்பனாக நினச்சி திட்டுங்க. நான்லாம் அதுக்கு ஃபீல் பண்ணவே மாட்டேன். உங்களால் தான் நான் இந்த இடத்துல உட்காந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் திட்டுறனால நான் ஒன்றும் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன். பட் டீசெண்டாக திட்டு. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். இந்த கமெண்ட் ரிப்ளை எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், சி யூ. நான் உங்கள் நானும் Vlogger.